வணக்கம், கரடியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புத்தாண்டை முன்னிட்டு 50,000 பேருக்கு தடுப்பூசி அரசு நடவடிக்கை. யாழில் மாணவியை தடியால் அடித்த ஆசிரியர் கைது. விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றிய மாணவிக்கு திடீர் சுகயினம், வைத்தியசாலையில் அனுமதி. மோடி வருகைக்காக நாய்களை அகற்ற முடிவு. இலங்கையில் ஆரம்பமாக உள்ள தனியார் விமான சேவை. இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டனை நிச்சயம், சரத் பொன்சேகா பகிரங்கம். உணவகங்களில் உணவு கொள்வனவு செய்வோருக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்கள் நலன் கருதி நாட்டில் உணவுப் பொருள் தயாரிப்பு மற்றும் விற்பனையில் ஈடுபடும் சுமார் 50,000 பேருக்கு தைராய்டு தடுப்பூசிகளை வழங்க சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் திலங்க ருவான் பத்ரன இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருந்த டைபாய்டு காய்ச்சல் பரவல் மற்றும் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்ட தரவுகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை செயற்படுத்தப்படுகின்றது. மேலும் கடந்த காலங்களில் டைபாய்டு தொற்று பரவல் சமூகத்தில் அதிகரிப்பதற்கு உணவுப் பொருள் தயாரிப்பு முறைமை மற்றும் விற்பனை ஆகியவை பிரதான காரணங்களாக இருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. ஆகையால் இத்துறையில் பணிபுரிபவர்களை இலக்காக கொண்டு இத்திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. நாடாளுமன்ற ரீதியில் உள்ள 358 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவின் கீழ் ஒழுங்கமைக்கப்பட்ட தரவுகளுக்கு அமைய தடுப்பூசி வழங்கும் நடவடிக்கை செயற்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் உள்ள பாடசாலையொன்றில் மாணவியொருவருக்கு தடியால் அடித்த குற்றச்சாட்டில் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பருத்தித்துறை பகுதியில் உள்ள பிரபல பாடசாலையொன்றில் தரம் 5 கல்வி கற்கும் மாணவிக்கே அடித்ததாக குற்றம் சாட்டப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாடசாலையில் 5ஆம் தர மாணவர்களிடையே நேற்று முன்தினம் பரீட்சை நடாத்தப்பட்டது. குறித்த விடைத்தாள்களை சக மாணவர்களை கொண்டு ஒருவர் மாறியொருவர் மூலம் திருத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து மாணவர்கள் தமக்குள் விடைத்தாளை பரிமாறி திருத்தும் போது அடி வாங்கியதாக கூறப்படும் மாணவி தனது வினாத்தாளை திருத்திய மாணவிக்கு பிழையான விடைகளை சரியாக எழுதி திருத்துமாறு கூறியுள்ளார். அந்த மாணவியும் அதனை செய்துள்ளார். இதனை அவதானித்த ஆசிரியர் இரு மாணவிகளையும் அழைத்து கடுமையாக எச்சரித்து மாணவிகளை தடியால் அடித்து தண்டனை வழங்கியுள்ளார். அதில் விடைகளை சரியாக எழுத கூறிய மாணவி வீட்டிற்கு சென்று ஆசிரியர் அடித்த விடயத்தை கூறிய போது மாணவியின் தாயார் மாணவியை வைத்தியசாலைக்கு அழைத்து சென்று மருத்துவ பரிசோதனை செய்த பின் மாணவி சிகிச்சை பெறும் அளவிற்கு எதுவும் இல்லை என வைத்தியசாலையில் இருந்து மாணவியை அனுப்பியுள்ளனர். அதன் பின்னர் நேற்றைய தினம் மாணவியின் தாயார் ஆசிரியருக்கு எதிராக பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் ஆசிரியரை விசாரணைக்கு அழைத்து விசாரணையின் பின்னர் கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர்.
தென்னை விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரம் வழங்கும் பணி மார்ச் 30ஆம் தேதி முதல் தொடங்கும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட 27,500 மெட்ரிக் டன் MOP உரம் எப்பாவல ராக் பாஸ்பேட் மற்றும் யூரியாவுடன் கலந்து தேங்காய் பயிர் செய்கைக்காக 56,700 மெட்ரிக் டன் AMP தேங்காய் உரத்தை தயாரிக்க அரசு உர நிறுவனம் தற்போது செயற்பட்டு வருவதாக அமைச்சு கூறியுள்ளது. இந்த உரத்தை மானிய விலையில் வழங்கவும் விநியோகிக்கவும் தேவையான பணிகளை தென்னை பயிர்ச்செய்கை சபையும் அரசு உர நிறுவனங்களும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன கூறுகையில், சந்தையில் ரூபாய் 9,000 விலைக்கு வாங்கப்படும் 50 கிலோகிராம் உர மூடைகளை 4,000 நிவாரண விலையில் வழங்க இம்மாதம் 30ஆம் தேதியிலிருந்து வெள்ளவாய பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தென்னை பயிர்ச்செய்கை சபைக்கு ஹந்தபலகல தென்னந்தோட்ட நாற்றங்கால் வளாகத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது எனவும் தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த மானியத்தை பெற தென்னை விவசாயிகள் தென்னை பயிர்ச்செய்கை சபையால் தயாரிக்கப்பட்ட விண்ணப்ப படிவங்களை நிரப்பி தொடர்புடைய அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காபோத சாதனதர பரீட்சைக்கு தோற்றியிருந்த மாணவியொருவர் பாடசாலை நிலையத்தில் திடீரென சுகயீனமுற்ற சம்பவம் பதுளையில் இடம்பெற்றுள்ளது. பதுளை ஊவா பரணகம லுணுவத்த பிரதேசத்தில் உள்ள அரசு பாடசாலையொன்றில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவி லுணுவத்த பிரதேசத்தில் உள்ள அரசு பாடசாலையொன்றில் காப்போது சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றியிருந்த போது பரீட்சை நிலையத்தில் வைத்து திடீர் சுகயீனமுற்றுள்ளார். இதனையடுத்து குறித்த மாணவி உடனடியாக வெளிமடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் மாணவி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுவிட்டு மீண்டும் பரீட்சை நிலையத்திற்கு சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னிட்டு அனுராதபுரம் நகர எல்லைக்குள் உள்ள அனைத்து தெருநாய்களையும் அகற்ற அனுராதபுரம் ஆளுநர் அலுவலகம் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரம் மாநகராட்சி தற்போது இந்த முடிவை செயற்படுத்த முயற்சிக்கிறது. மாநகராட்சி கால்நடைத்துறை உடனடியாக இந்த சட்டத்தை தொடர அறிவுறுத்தப்பட்டது. அனுராதபுரத்தில் மாநகராட்சி ஆதரவுடன் 5 ஆண்டு பணித்தோட்டம் தற்போது நடைபெற்று வருவதாகவும் 90% அதிகமான தெருநாய்களும் தடுப்பூசி போடப்பட்டு கருத்தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் டாக்டர் நாணயக்கார கூறியுள்ளார். நரேந்திர மோடி ஏப்ரல் முதலாம் வாரத்தில் 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக இலங்கை வர திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்போது அனுராதபுரம் ஸ்ரீ மகா போதிக்கும் இந்திய அரசாங்கம் இலங்கையில் முன்னெடுத்துள்ள திட்டங்களில் திறப்பு விழாவிலும் பங்கேற்கவுள்ளார். இதேவேளை மோடியின் வருகையையிட்டு இடம்பெற்ற கூட்டத்தில் தெருநாய்கள் மற்றும் மாடுகள் சாலையில் சுற்றித் திரிவது குறித்து விவாதித்தோம். இந்திய பிரதமர் அனுராதபுர நகரை விட்டு வெளியேறும் வரை உரிமையாளர்கள் தங்கள் விலங்குகளை வெளியிட வேண்டாம் என்றும் எச்சரிக்கை முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் மாநகராட்சி ஆணையர் கூறியுள்ளார்.
நாட்டின் முதல் தனியார் விமான நிறுவனத்தின் விமான சேவைகள் எதிர்வரும் 4ஆம் திகதி முதல் செயற்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த விமான சேவை இலங்கையிலிருந்து மலேசியாவின் கோலாம்பூருக்கு தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஃபிட்சியர் என்ற பெயரில் தொடங்கப்பட்டுள்ள இந்த விமான நிறுவனம் வணிக மற்றும் சுற்றுலா விமானங்களுக்கு அதிக வாய்ப்புகளை உருவாக்கும் என்று ஃபிட்ஃபேர் நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் பயணிகள் மலிவு விலையில் இந்த விமான சேவையை பெற முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தனியார் விமான நிறுவனம் ஒன்று தொடங்கப்படும் என்று வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹெரத் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்த நிலையில் நாட்டின் முதல் தனியார் விமான சேவை ஆரம்பிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மனித உரிமைகள் மீறல்களில் ஈடுபட்டிருந்தால் இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் முன்னாள் ராணுவ தளபதி உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள பயண தடை குறித்து ஊடகங்களில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். யகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட ஆகியோர் போர்க்களத்தின் முன்வரிசையில் நின்று போரிட்டவர்கள் அல்லர், பின்வரிசையில் நின்றவர்கள். போர்க்களத்தின் பின்வரிசையில் ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருந்தால் அதனை விசாரிக்க வேண்டும். நான் ராணுவ தளபதியாக இருந்த காலத்திலேயே யகத் சூரியவுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்திருந்தேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இவர்களில் இருவரை பற்றி நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் விமர்சித்துள்ளேன். இதுபோன்ற போர்க்களத்தின் முன்னரங்கில் நின்று போரிட்ட சவேந்திர சில்வா எந்தவித தவறும் செய்யவில்லை என்று உறுதிபட என்னால் கூற முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் நியாயமான விலையில் உணவுகளை வழங்கும் புதிய உணவகங்களை நிறுவ அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. தேசிய உணவு ஊக்குவிப்பு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சு ஆகியவை இணைந்து தற்போது உணவகங்களை நடாத்தி வரும் வர்த்தகர்களின் ஆதரவுடன் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்தல் மற்றும் தரமான போதிய அளவான உணவை நியாயமான விலையில் பெற்றுக்கொள்வதற்கான வசதிகளை செய்து கொடுக்கும் வகையில் இத்திட்டம் மேற்கொள்ளப்படவுள்ளது. அதன்படி முதலாவது மாதிரி உணவகம் ஏப்ரல் 1ஆம் தேதி நாராயண்பட்டியில் திறக்கப்படவுள்ளது. அதன் இரண்டாம் கட்டமாக தற்போதுள்ள உணவகங்களின் தரத்தை உயர்த்தும் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. தேசிய உணவு ஊக்குவிப்பு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சுக்களின் அதிகாரிகளின் பங்கு பெற்றுதலுடன் இது தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.